இந்தியாவுக்கு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது கோடி ரூபாய் கடன் வழங்க ஒப்புதல். இந்தியாவுக்கு ஆசிய வளர்ச்சி வங்கி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது கோடி ரூபாய் கடன் வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது. நாட்டின் உள்கட்டமைப்பை மேம்படுத்தவும் கதி சக்தி திட்டம் மற்றும் தேசிய சரக்கு கையாளுகை கொள்கையை செயல்படுத்த இந்த நிதி பயன்படுத்தப்பட உள்ளது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் நாட்டின் சரக்கு சேவை ஏற்றுமதியை நூற்று அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் கோடியாக அதிகரிக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கு தேவையான உதவிகளை வழங்க ஆசிய வளர்ச்சி வங்கி முன்வந்துள்ளது. பிரதமர் மோடிக்கு கொலை மிரட்டல். பிரதமர் மோடியை குறிவைத்து குண்டுவெடிப்புகள் நிகழ்த்தப்படவுள்ளதாக மும்பை போலீசாரின் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இசி அமைப்பைச் சேர்ந்த இருவர் இந்தியாவில் முகாமிட்டுள்ளதாகவும் ஆயுதங்கள் நாட்டிற்குள் வந்துவிட்டதாகவும் மெசேஜ் வந்துள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மீரிலிருந்து மெசேஜ் வந்தது கண்டறியப்பட்டு போலீசார் அங்கு விரைந்துள்ளனர். ஆந்திர விபத்தில் நான்கு பேர் பலி. ஆந்திர மாநிலம் பல்நாடு மாவட்டத்தில் அதிகாலை நடைபெற்ற விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர். அட்டங்கியிலிருந்து நார்கட்பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த மரத்தில் மோதியது. இதில் நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் நான்கு பேர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். குடும்பத்தினருடன் பேச கைதிகளுக்கு புது வசதி. மத்திய சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள கைதிகள் அவர்களது குடும்பத்தினருடன் கணினி திரை வாயிலாக வீடியோ அழைப்பில் பேசும் நடைமுறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை, புழல், வேலூர், கோவை, திருச்சி, பாளையங்கோட்டை உட்பட ஒன்பது மத்திய சிறைகளில் இந்நடைமுறை அமலாகியுள்ளது. கைதிகள் மூன்று நாள்களுக்கு ஒருமுறை குடும்பத்தினருடன் பன்னிரண்டு நிமிடம் கணினி மூலம் வீடியோ அழைப்பில் பேசலாம். ஒரு நிமிடத்திற்கு இரண்டு ரூபாய் இருபத்தைந்து பைசா கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. சென்னை வந்தே பாரத் ரயிலில் சிக்கி தவித்த பயணிகள். சென்னை நெல்லை வந்தே பாரத் ரயில் திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் கதவு திறக்காமல் போனதால் இறங்க வேண்டிய பதினைந்துக்கும் மேற்பட்ட பயணிகள் பரிதவித்துள்ளனர். ரயில் புறப்பட ஓட்டுநருக்கு தகவல் கூறி கொடைரோடு ரயில் நிலையத்தில் ரயில் நிறுத்தப்பட்டது. பயணிகள் சொந்த ஊர்களுக்கு செல்ல ஏற்பாடு ரயில்வே சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இதற்கு தொழில்நுட்ப கோளாறு காரணம் தானா என கூறப்படுகிறது. புதுசு தான் ரயிலு.